ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன்.
ஏறக்குறைய ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகு உங்களை மறுபடியும் சந்திக்க வந்திருக்கிறோம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களுடைய அறிவுரைகளும் ஆசிகளும் எங்கள் நேயர்களுக்கும் மற்ற அன்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் போய் சேரணுன்ற ஆசீர்வாதத்தோட
ம்.
ஐயா அவர்களுடைய ஐயா நீங்கள் ஆரம்பத்தில் எப்படி இருந்தீங்க, இப்போ இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கிற நிலைமை, இப்போ நாங்கள் போன வருஷம் வந்து உங்களை பார்த்துட்ட பிறகு. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன்.
ஏறக்குறைய ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகு உங்களை மறுபடியும் சந்திக்க வந்திருக்கிறோம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களுடைய அறிவுரைகளும் ஆசிகளும் எங்கள் நேயர்களுக்கும் மற்ற அன்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் போய் சேரணுன்ற ஆசீர்வாதத்தோட
ம்.
ஐயா அவர்களுடைய ஐயா நீங்கள் ஆரம்பத்தில் எப்படி இருந்தீங்க, இப்போ இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கிற நிலைமை, இப்போ நாங்கள் போன வருஷம் வந்து உங்களை பார்த்துட்ட பிறகு போன வருஷம் வந்தோம், அப்போ தான் நாங்கள் இந்த God Father சேனலே ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ரைட்.
ஒரு மூன்றாவது இதுவாக மூணாவது ஒளிப்பதிவுன்னு நினைக்கிறேன் உங்களை வந்து எடுத்தது.
ஆமாங்க ஆமாங்க.
இன்றைக்கி எங்களது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி, உங்களை சந்திச்சுட்டு போன பிறகு நல்ல வளர்ச்சி, உங்கள் ஆசீர்வாதம் அம்மனுடைய அருளாலையும் ஐயனுடைய அருளாலையும் வளர்ந்துருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். ம்.
அதை நன்றி செலுத்த விதமாக கூட இப்போ உங்களை காண வந்ததுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஆ வாங்க வாங்க.
ஆனால் ஐயா நினைக்காம அம்மா அழைக்காம இங்கே வர முடியல.
ம். உண்மை உண்மை.
இன்னைக்கு எப்படியும் உங்களை சந்திக்கணும் அப்படின்ற மன உறுதியோடு புறப்பட்டு வந்தோம்.
ம். ம். கடவுளுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி. நாங்கள் தான் நன்றி சொல்லணும் அம்மாளுக்கும் ஐயாவுக்கும் உங்களுக்கும்.
நன்றி. ம்.
நாங்கள் வந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் ஓய்வாக இருக்கிறதுல எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம். ஏன்னா எப்பவும் மெய்யன்பர்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குமே, சில விஷயங்கள் உங்களை கேட்க முடியாது.
ஓ உண்மை.
அவங்க எதிர்க்க நம்ம எதுவும் கேட்க முடியாது.
ம்.
இப்போ அம்மன் வந்து எங்களுக்கு அந்த நேரத்தை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி வாங்கடான்ட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால் நீங்கள் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு என்ன காரணம்? ஏன்னா அடிப்படையில் நீங்கள் ஒரு சாதாரணமாக எங்களை மாதிரி தான் இருந்திருப்பீங்க.
ம். ம்.
இன்றைக்கி ஆன்மீக உலகத்தில்
ம்.
தமிழ்நாடு முழுக்க குங்கும சித்தர் அப்படின்னா தெரிகிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க. அது அம்மனுடைய அருள். அம்மனை நோக்கி நீங்கள் நடந்த பயணம், ஐயனை நோக்கி நீங்கள் நடந்த பயணம், உங்களுடைய மன உறுதி, இந்த மனமாற்றத்துக்கு என்ன காரணம், எப்படி வந்தீங்க? நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா உங்கள் அளவுக்கு முடியலனாலும் ஏதோ உங்கள் பின்னால் வர்றதுக்காவது ஒரு வளர்ச்சிக்கு அது ஒரு காரணமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கேள்வி கேட்டேன்.
ம். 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 ம்.
தவறு இருந்தால் மன்னிச்சுக்குங்க.
அன்பான எம் சகோதர சகோதரிகளே, முதற்கண் நாம் God Father காணொலி காட்சி யூடியூப் சேனலுக்கு எமது வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
கடந்த ஆண்டு இதே செப்டம்பர் மாதம் அளவிலே இந்த God Father காணொலி யூடியூப் சேனல் துவங்கப்பட்டு அவர்கள் நம்மை, நம்முடைய செயலை, நம்முடைய சில வார்த்தைகளை, சில கதைகளை அவர்களது ஊடகத்திலே பயன்படுத்தி கொண்டார்கள். அதற்கடுத்து ஒரு டிசம்பர் மாத வாக்கிலே மீண்டும் நம்மை சந்தித்து சில நிகழ்ச்சிகளை, சில விஷயங்களை, சில அற்புதமான இறையாண்மை நிகழ்ச்சிகளை அவர்கள் படம் பிடித்து தங்களது God Father யூடியூப் சேனலிலே நீங்கள் காண்பதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தினார்கள். இப்பொழுது ஏறக்குறைய ஒரு வருடம், இது ஒரு முதலாம் ஆண்டு துவக்க விழாவை கூட இந்த நிகழ்ச்சியை நாம் வைத்துக் கொள்ளலாம். மீண்டும் நம்மை இந்த God Father யூடியூப் சேனல் நிர்வாகிகள், அதனுடைய இயக்குனர், அதற்காக பணிபுரியும் அத்தனை நண்பர்களையும் இங்கு மீண்டும் ஒருங்கே இணைத்த கடவுளுக்கு நாம் இந்த தருணத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, அவர்கள் பல சமயம் வரும்போது நம்மிடம் சில கதைகள், சில கட்டுரைகள், சில யதார்த்தமான நிகழ்ச்சியைத்தான் அவர்கள் படம் பிடித்து போட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த முதலாம் ஆண்டு துவக்க விழாவிலே ஏன் நம்ம சாமியினுடைய வாழ்க்கை வரலாறை ஒரு ஒரு முன்னோட்டமாக இந்த மக்களுக்கு தெரிவிக்கக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல ஆசையில் இங்கே வந்திருக்கிறார்கள். நாம் இதுவரை எந்த ஒரு சேனலுக்கோ, எந்த ஒரு காணொலி காட்சிக்கோ, எந்த ஒரு யூடியூப் சேனலுக்கும் நிகழ்ச்சிகள் தந்திருக்கிறோம். நம்முடைய சுய சரிதத்தை நாம் சொல்வதில்லை.
சுயசரிதம் சொல்கிறது என்றது ஒரு தற்பெருமை தேடிக்கொள்வதற்கு சமம். இருப்பினும் கூட இந்த யூடியூப் நேயர்கள் உங்களது ஆரம்பகால நிலை எப்படி நீங்கள் இந்த துறவர நிலைக்கு வந்தீர்கள், எப்படி நீங்கள் குங்கும சித்தராக மாறினீர்கள் என்கின்ற ஒரு ஐயப்பாடு வினாவை தொடுத்திருக்கிறார்கள். அந்த வினாவிற்கு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. நான் ஆரம்ப காலத்தில் சென்னை மண்ணடி அந்த பகுதியில் தான் என்னுடைய வாழ்க்கை துவக்கம். என் தாயார், தந்தையார், நாங்கள் அண்ணன் தம்பி இரண்டு பேர் மட்டும். அப்பா சிறுவயதிலே காலமாயிட்டார். அப்பொழுது என்னுடைய தாயார் தான் அங்கே இங்கே கஷ்டப்பட்டு வீட்டு வேலை மற்றதெல்லாம் செய்து எங்களை வளர்த்து ஆளாக்கினார்கள். நாங்கள் ஆரம்ப காலத்திலே சென்னை மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் தான் படித்தோம். ஏன் மாநகராட்சி உயர்நிலையில் படித்தோம் அப்படின்னு சொன்னால், மதிய ஒருவேளை உணவு அங்கே கிடைச்சிடும். அந்த திட்டத்தை ஏற்படுத்தினவர் வணக்கத்திற்கும் வாழ்த்துதற்கும் போற்றுதலுக்கும் புகழ்தலுக்கும் என்றும் நம் மனதிலே நிலையாக இருக்கக்கூடிய ஐயா பெருந்தலைவர் காமராஜர். அவருக்கு இந்த தருணத்தில் உங்கள் சார்பாகவும் God Father யூடியூப் சேனல் வழியாகவும் என் சார்பாகவும் அவர் என்றும் ஐயா அமரர் ஆயிட்டாலும் கூட இன்றும் நம் மனதில் அவர் குடியிருக்கிறார். அந்த சாப்பாட்டுக்காக அந்த பள்ளியில் படுக்கிறோம். என்னுடைய படிப்பு வந்து மொத்தம் பத்தாம் வகுப்பு வரை தான் நான் படித்தேன். அதில் இருந்த காலகட்டம் கடுமையான போராட்டம் தான் வாழ்க்கை. பாரிமுனை, பீச் ஸ்டேஷன், பூக்கடை, எந்த வேலை கிடைப்பதோ அந்த வேலையை செய்து நம்ம வந்து அன்னாடம் ஜீவிதத்தை பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று சென்னை டோல்கேட்டில் அமைந்துள்ள எவரெடி தொழிற்சாலையில் நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் பதினாலு ரூபா சம்பளம். அப்போ அந்த வேலைக்கு செல்கின்ற பொழுது திருமணமாகி என்னுடைய முதல் மகன் குழந்தையாக இருக்கிறார், ஒரு வயது. அப்பொழுது நான் வேலைக்கு போகிறேன். பதினான்கு ரூபா சம்பளங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். இந்த சம்பளத்தில் நாங்கள் குடும்பத்தை தள்ளுறோம்.
மாத சம்பளம் பதினாலு, ஒரு நாள் சம்பளம், தினச்சம்பளம் பதினாலு ரூபாய் எண்பத்தி ஒன்றில்
ஒரு நாள் சம்பளம், ஒரு நாள் சம்பளம் பதினாலு ரூபா எண்பத்தி ஒன்றில். அதில் முப்பது நாள், அதில் நாலு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டால் இருபத்தாறு நாள், ஏறக்குறைய ஒரு நானூறு ரூபாயில் தான் எங்களுடைய வாழ்க்கையே அன்னைக்கு.
இருபத்தாறு நாள்.
அதில் இரநூறுபா கொடுக்கலி. அப்போ எந்த அளவுக்கு என்னை வந்து இந்த தெய்வம் சோதனைக்கு உட்பட்டது என்பதை நீங்கள் முதல்ல நான் சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து அந்த தொழிற்சாலையில் மூன்று மாதம் வேலை கொடுப்பான், ஒம்பது மாதம் நிறுத்திடுவான்.
ஓ,
ஆறு மாதம் வேலை கொடுப்பான், ஆறு மாதம் நிறுத்திடுவான். தேவைக்கேற்ப கேஷுவல் லேபர்.
தேவைக்கு. ஆ,
இப்போ எண்பத்தைந்து வாக்கில் அப்போ நாங்கள் என்ன பண்ணோன்னா, இந்த பிளாட்ஃபார்ம் வியாபாரத்தில் போயிட்டு இந்த வேலை இல்லாத போது பிளாட்ஃபார்ம் வியாபாரம். இன்றைக்கு அந்தோணியார் கோயில் என்று சொல்லக்கூடிய அரண்மனைக்காரன் தெரு பகுதியில் அன்றைய தினம் வந்து ரோட்டு கடை போட்டு வியாபாரம்.
ம்
இந்த வியாபாரத்தில் அன்றைக்கி ஒரு நாளைக்கு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா கூலி கிடைக்கும். இதில் தான் எங்கள் வாழ்க்கை ஓடி இருந்தது.
வாழ்க்கை. ம்
அப்போ அந்த என்னுடைய அந்த வழியாக வரக்கூடிய போகக்கூடிய ஒரு ஐயா என்னுடைய கஷ்டத்தை பார்த்து அவரே கேட்குறார்.
ம்
அப்போ சொல்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வாக்கில், இதோடா தம்புச்சட்டியில் காளிகாம்பா உட்காண்ட்ருக்கா, அவகிட்ட போடா, உன் குறை எல்லாத்தையும் தீர்ப்பா என்னும் போதோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த கால்கள் காளிகாம்பாள் கோயிலை நோக்கி தான் பயணம் பண்ணும்.
ம்
அந்த உண்டியலில் போடுவதற்கு கூட ஒரு பத்து காசு நம்ம இடம் கிடையாது. அவர்கள் கொடுக்கும் அந்த குங்குமத்தை வச்சு தான் நம்ம வந்துடுவோம். வெறுமனே வந்திருக்கிறோம்.
ம்
அதுக்கடுத்து எண்பத்தைந்து, எண்பத்தாறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழு மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த எவரெடி தொழிற்சாலையில் நீங்கள் நிரந்தர தொழிலாக அமர்த்தப்படுகிறீர்கள். இரண்டு வருடம் நடையாக நடந்திருக்கேன் காளிகாம்பாள் கோயிலுக்கு. அதனுடைய விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி நிரந்தரப்படுத்தப்பட்ட தொழிலாளியாக நானூற்றி எண்பது நாள் கேஷுவலராக வேலை செய்த பிறகு நீங்கள் நிரந்தரம் என்று சொல்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு முழு வருடமும் சென்று எண்பத்தி ஒன்பது ஜனவரி மாதம் நான் ஒரு நிரந்தர தொழிலாளியாக கை நிறைய சம்பளம் பெறுகிறேன்.
காளிகாம்பாள் அருளால்
இது எல்லாமே காளிகாம்பாளர்களால். அப்போ நான் அடிக்கடி காளிகாம்பாள் கோயிலுக்கு போகும்போது அந்த தொழிற்சாலையில் வேலை செய்யும் பல நண்பர்களையும் அழைத்து சென்று அவர்களுக்கு காளிகாம்பாளுடைய அருளையும் தரிசனத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணியை நான் செய்துட்டு வந்தேன்.
கூட கூட்டிகிட்டு போகணும்.
அப்போ கணேசன் என்ற பெயரு காளிகாம்பாள் கணேசனாக உருவாகிறது.
மிகப்பெரிய பாக்கியம்
இதுக்கு பிள்ளையார் சுழி போட்டது காளிகாம்பாள் திருக்கோயில்.
காளிகாம்பாள்.
அதுக்கடுத்து காலகட்டங்கள் எவரடி தொழிற்சாலை, அங்கே நல்லவர்கள் தொடர்பு, ஒரு தொழிற்சாலையில் நிரந்தர வருமானம், பண வசதி என்பதை போல விட்டு நண்பருடைய வட்டாரம் பெருசாக போகுது.
பெருசாகிடுச்சு.
அதில் எனக்கு கிடைத்த நண்பர்கள் வட்டாரம் எல்லாமே ஆன்மீகத்தை நாடி போகிறவங்க. அப்படி ஆன்மீகத்தை நாடி போகின்ற அன்பர் மூலமாக நான் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலுக்கும், அங்கிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பட்டினத்தார் சுவாமி திருக்கோயிலுக்கும் வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை வந்து ஒரு தலையாய கடமையாக எடுத்துக்கொண்டோம்.
ம்
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கு உள்ள அடியார்கள் தன்னுடைய நிகழ்ச்சிக்கு அழைக்கும் போது எனக்கு பேசக்கூட தெரியாதுங்க ஐயா.
ம்
வணக்கம் சொல்லுவேன், வாழ்க சொல்லுவேன், நல்லா இருங்கன்னு சொல்லுவேன், எனக்கு பேசக்கூட தெரியாது. நான் பேசுவதை எனக்கு இந்த தங்கத்தமிழை தந்தவள் என் தாய் காளிகாம்பாள்.
காளிகாம்பாள் காளிகாம்பாள்.
நன்றி.
இந்த இடத்துல நாம் திருவொற்றியூர் வடிவேலுக்கும் தியாகராஜ சுவாமிக்கும் நாம் வந்து நம்முடைய நன்றியை தெரிவிச்சுக்கணும். அங்கிருந்து பட்டினத்தார் கோயிலுக்கு போகிறோம். பட்டினத்தார் கோயிலில் பல்வேறு ஆன்மீக அன்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம். அப்படி அந்த பெரும்பாக்கியத்தின் மூலியமாக சிதம்பரம் மடாதிபதி மௌனகுரு ஸ்ரீலஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சந்திக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை அந்த தில்லை நடராஜன் நமக்கு ஏற்பாடு பண்ணி தராங்க. தில்லை நடராஜருக்கும் ஐயா மௌனகுரு ஸ்ரீலஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மடத்துக்கும் ஒரு கிலோமீட்டர்.
ம்.
எப்படியும் வருடத்துக்கு இரண்டு முறை அவரை சந்திச்சிருவோம். அவர் சென்னைக்கு எந்த கோயில் நிகழ்ச்சிக்கு வந்தாலும் அவரை சந்தித்து அவருடைய அருளாசி பெறக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை நாம் பெறுகிறோம்.
எல்லாம் ஐயா.
அப்பொழுது சாமி சொல்றாரு, எனக்கு அடுத்து நான் எங்கு சென்றாலும் சென்னையில் எந்த நிகழ்ச்சிக்கு வந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எனக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு பெருமணியை இன்றைய தினம் சிவத்திரு கணேசன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அப்படி என்று ஐயா திருவாயால எனக்கு வந்து அங்கே உள்ள மக்களிடம் அறிமுகம் பண்ணுறாரு.
ம்.
அதுக்கடுத்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு பெரிய அந்த தம்பி, ரொம்ப அற்புதமான பையன், அவர் ஒரு இந்து கட்சிக்கு வர வச்சு வழி நடத்தினுக்கிறான்.
ம்.
சென்னை ஆர்கே நகர் பகுதி, ஆர்கே நகர் பகுதி, ராதாகிருஷ்ண நகர் பகுதி, அம்மா ஜெயலலிதா நின்று ஜெயித்த பகுதி, அந்த பகுதியை சேர்ந்தவர்.
ம். ராதாகிருஷ்ணன் நகர். ம். ம்.
அவர் ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்தை சொல்லி என்கிட்ட பண்ணார். நான் ஒன்றும் பண்ணலைங்க, வெறும் குங்குமம் தான் கொடுத்தேன். ஒரு பாக்கெட் குங்குமம் கொடுத்து, இந்த குங்குமத்தை நீ டெய்லி வச்சுட்டு வாப்பா, உனக்கு நல்லது நடக்கும், நீ எது உன்னை மனசில் நெறி நிற்குதோ அதை உன்னை விட்டு விலகி போயிடும், உனக்கு ஒரு நல்ல ஒரு நிலையான வருமானத்தை இறைவன் கொடுப்பாருன்னு ஒரு வேண்டுதல் மட்டும் கொடுத்து அவருக்கு ஒரு குங்குமம் பாக்கெட்டு கொடுத்தாங்க.
ம்.
அப்போது ஏறக்குறைய ஒரு மூன்று மாதம் கழிச்சு அந்த தம்பிக்கிட்ட இருந்து என்கிட்ட ஃபோன் வந்தது.
ம்.
ஐயா இப்போ நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு எல்லா அந்த மலை மாதிரி இருந்த பிரச்சனை தீர்ந்து இன்றைக்கி நான் சுகமாக இருக்கிறேன், உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நான் பண்ணலான்னு இருக்கிறேன் ஐயா. அந்த தம்பி பார்த்தீங்கன்னா இந்த கணபதி பூஜைப்போ கணபதியை பிரதிஷ்டை பண்ணி அந்த பிரதிஷ்டை பண்ணுற இடத்துல போய் அவரை வாழ்த்தி பேசி அந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்குவார்.
ம். ம். ம்.
புரட்டாசி மாதத்தில் நான்காம் வாரம் வந்து சர்வ வல்லமை படைத்த ஏழுமலையானுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நல்ல ஆர்கே நகர் பகுதி, அந்த காவல் நிலையம் அருகாமையில் பிரதான சாலையில் நல்ல மேடை அமைத்து அந்த ஏழுமலையானுக்கு படையல் போட்டு மதியமும் இரவும் அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு அன்பர்.
ம். நல்லதான்.
அந்த நிகழ்ச்சியில் அந்த தம்பி தான் சின்ன பையன், என் மகன் வயசு உள்ள பையன் கொடுத்த பட்டம் தாங்க குங்கும சித்தருங்கன்ற ஒரு பட்டம். அந்த இளைஞன் அவன் கொடுத்த பட்டம் தான் இரண்டாயிரத்தி பன்னெண்டில். அதுலேருந்து குங்கும சித்தர் குங்கும சித்தர்னு சொல்லி இந்த ஆன்மீக பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்களுக்கு, மிகப்பெரிய குருமார்களுக்கு, மிகப்பெரிய யோகிகளுக்கு இந்த அடியவன் குங்கும சித்தராக அறிமுகமாகிறான். இதுதான் உண்மை. இது எல்லாமே தெய்வ செயலுங்க.
ஆ
எதுவுமே நாம தேடி பெற்றதல்ல, நம்மை நாடி வந்தது. அந்த நாடி வந்ததற்கு மூல காரணமே தெய்வம்தான்.
தெய்வம் காளிகாம்பாள்.
இங்கு அவனின்றி அணுவும் அசைவதில்லை என்கின்ற அடிப்படையில் அந்த தெய்வத்தினுடைய தயவால், அந்த தெய்வத்தினுடைய நிழலால் நாம் இன்றைய தினம் நல்லபடியாக வளம் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல நாளில் இன்றைக்கு இவர்கள் புரட்டாசி முதல் வாரம் சனிக்கிழமை என்னை சந்தித்திருக்கிறார்கள். இன்றைய நாள் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இந்த நல்ல நாளிலே இந்த God Father யூடியூப் சேனல் மீண்டும் என்னை சந்தித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் நாம் பல்வேறு இடங்களுக்கு ஒரு தலைமை தாங்குகின்ற, ஒரு சிறப்பு சொற்பொழிவாற்றுகின்ற, நான்கு மக்களுக்கு குங்குமம் கொடுத்தவர்களுடைய மன ஆறுதல் படுத்துவது. முதல்ல என்ன சொல்ற, தைரியம் கொடு, மன ஆறுதல் கொடு. பணங்காசு கொடுப்பதை விட, சோறு போடுறத விட ஒரு மனுஷனுக்கு வந்து மனநிலையை சாந்திப்படுத்தி தைரியம் கொடுப்பது தான் வாழ்க்கையிலே மிகப்பெரிய செயலுங்க. அந்த ஒரு செயலை தான் நாம் இன்று செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இதை நான் வந்து அகவை, என் அகவை எனக்கே தெரியாது, நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கணும். ஆமாங்க, இப்போ ஏன்னா வறுமையில் பிறந்து வறுமையிலே வளர்ந்ததுனால வாழ்க்கையில் வயது என்பது தெரியவில்லை. ஏன்னா வாழ்க்கை என்பது வறுமை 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 என்பதை துரத்தி ஏறக்குறைய எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தான் ஒரு நிலையான வாழ்க்கை. இந்த பல திருக்கோயில்களுக்கு நாம் வந்து கும்பாபிஷேக விழாவுக்கு சொல்கிறோம். பல திருக்கோயில்களுக்கு கட்டுமான பணிக்கு ஆலோசனை குழுவில் நாமள இருந்து இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு ஒரு நல்லாசி வழங்கியிருக்கிறோம். பல திருமணங்களுக்கு நாம் வந்து வாழ்த்து சென்றோம். அந்த பிள்ளைகள்லாம் இன்றைக்கி மிக சௌக்கியமாக இருக்கிறாங்க. இது எல்லாமே இறை செயல் தான். இந்த விதை காளிகாம்பாள் போட்டது, இந்த விருட்சம் சர்வ வல்லமை படைத்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் உலக நாயகன் அண்ணாமலையார் போட்டது. இவர்களுக்கு இடையிலே நாம் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நமச்சிவாய.
நீங்களும் இதை கேட்டு பயனுற வேண்டும். இங்கே வந்து அதான் சொல்லுவாங்க, வலிக்குதுன்னு சொன்னால் கல் வந்து சிலையாகாது,
கண்டிப்பா
உளிக்கு நோகுன்னா சிலையாகாது. இது உளியும் வலியும் தாங்கி செதுக்கப்பட்ட சிற்பம். என்னுடைய வரலாறை புரட்டி பார்த்தா வலியும் வேதனையும் தான் மிஞ்சும். ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய நீங்கள் எந்த ஒரு நிலையும் சந்திக்க, வறுமைன்ற ஒரு நிலையை சந்திக்கக்கூடாது.
மன தைரியத்தோட
என்றைக்கும் மன தைரியத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அதுதான் கவி பேரரசு கவிஞரில் சித்தன் கண்ணதாசன் பண்ணா, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரையில் அமைதி நிலவும்.
நிச்சயமா.
இன்னொரு விஷயம் சொல்றார், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதிதான்.
இப்படி படிப்படியாக என்னுடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய பேரருளால், இறைவனுடைய திருவருளால், இறைவனுடைய குருவருளால், என்னுடைய மானசீகமான குரு என்று கேட்டிங்கன்னா எங்கள் ஐயா வணக்கத்திற்கும் வாழ்த்துதலுக்கும் போற்றுதலுக்கும் புகழ்தலுக்கும் உரிய இன்றைக்கு அமரராகிவிட்ட திருமுருக கிருபானந்த வாரியார் அவரே என்னுடைய மானசீக குரு. அவருடைய வழியே என்று நாம் பின்பற்றுகிறோம். அவரை போலே என்னுடைய தோற்றத்தை நான் மாற்றிக்கொண்டேன். எனக்கு சடையெல்லாம் விழுந்தது, ஜடாமுடி விழுந்தது.
ம்
வேண்டாம், ஐயா பாதியிலே ஐயா மாதிரியே இருக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய மானசீக குருவாக ஐயா திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளை நான் மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் என்ன வழியில் போனாரோ அந்த வழியில் நாம் போயிட்டுருக்கோம்.
ம்.
நாமும் வந்து மக்களுக்கு கோயிலிற்கும் மற்ற விஷயம் சொல்லும்போது எனக்கு தெரிந்த மனசு மகிழ்விக்கக்கூடிய அளவில் என்னுடைய பேச்சை மக்கள் கவரும் வகையில் இறைவன் எனக்கு அருள் பாலித்திருக்கிறார். அதை நான் வந்து நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். அதனால் வந்து எனக்கு நல்ல ஒரு பேரும் புகழும், ஏன் பணம் கூட அதை வைத்து கிடைக்கிறது. மக்களே, இங்கே முயற்சித்தால் எதுவும் முடியாதது என்று ஒன்றுமில்லை. முயற்சிப்போம். முடிவு என்பது என்றும் திருவினையாக்கும், முயற்சியே திருவினையாக்கும் என்று இந்த தருணத்திலே குறிப்பாக God Father யூடியூப் சேனல் நேயர்கள் அத்தனை பேரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மூணே மூணு விஷயம்தான். நல்லதை நினைப்போம், நல்லதை பார்ப்போம், நல்லதை செய்வோம். இந்த மூன்று விஷயத்தை மட்டும் நாம் எடுத்துட்டோம்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை என்றைக்குமே நல்லாயிருக்கும். ரஜினிகாந்த் கூட அடிக்கடி சொல்லுவார், உன் வாழ்க்கை உன் கையில், உன் வாழ்க்கை உன் கையில். இந்த உன் வாழ்க்கை உன் கையில் என்பது பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, உண்மை, உழைப்பு, உயர்வு, இதுதான் உன் வாழ்க்கை உன் கையில். இதையே நீங்கள் வேத வாக்காக ஏற்று நல்லதை நினையுங்கள், நல்லதை செய்யுங்கள், நல்லதை பெறுங்கள். தெய்வ துணையுடன் தெய்வ சிந்தனையுடன் வழிபடுங்க. எங்கே வெளியே போனாலும் உங்கள் குல தெய்வத்தையோ தாய் தந்தையோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ மனதார பிரார்த்தி விட்டு வெளியே போங்க. போகிற இடம் ஜெயமாகும், வெற்றியாகும், களிப்புடன் வீடு திரும்பும். அதனால் இதையே வாழ்க்கையில் வந்து நல்லதாக எடுத்துக்கிட்டு மீண்டும் சொல்கிறேன், நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை பெறுவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க God Father யூடியூப் சேனல் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் உங்களுக்கும் என்னுடைய இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தையும்.